பார்க்கும்போது இல்லை, இருந்தாலும் சபையினுடைய ஆணையை செஞ்சு ஒத்து செஞ்சு போகணும் அப்படின்ற அடிப்படையில் சிந்திக்கிறோம். இப்போ ஐயாவுடைய குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது மகனாக வந்து அவதரித்தவங்க. இரண்டு மகன்களுமே ஐயாவும் அம்மாவும் பெருமானையும் பெருமாட்டியும் நாடி அன்புருகி வேண்டி விண்ணப்பம் பண்ணி அண்ணாமலை பெருமானை வேண்டி வலம் வந்துட்டு இருக்க தருணங்களிலே அவங்களுக்கு அந்த சமிச்சை அந்த கருவுற்றிருக்காங்கன்ற தகவலாம் தெரிய வந்து அதுக்கப்புறம் தான் அவங்க கையில், அதாவது பெற்றோர் அப்படின்ற ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. பெற்றோர் அப்படின்னா ஒருத்தர் கொடுக்குறார், ஒருத்தர் வாங்குறார். கொடுக்கிறவர் நமக்கு கண்ணுக்கு தெரியாத மறைபொருளாக இருக்கிறார். கண்ணுக்கு தெரிகிற ஒரு உறவாக தாய் தந்தை இருக்கிறாங்க. அப்போ ஆதிகாலம் தொட்டு உயிர்களுக்கெல்லாம் தாய் தந்தை நம்ம இறைவன். நம்ம தேகம் எடுக்கக்கூடிய தருணங்கள்ல இந்த உயிருக்கு தாய் தகப்பனாக இருக்கிறவங்க இந்த நில உலகத்தில் வந்திருக்க தாய் தகப்பன். அப்படிப்பட்ட இந்த தாய் தகனுக்கு தகப்பனுக்கு அவங்க பெருமான் கொடுக்க இந்த பெற்றோர்கள் பெற்றுக்கொண்டார்கள். பெற்றுக்கொண்டதனுடைய அடிப்படையில் மட்டும் இல்லாது அவங்க பெற்ற ஞானத்தை விட அதிகப்படியாக அந்த ஞானம் அந்த குழந்தைகள் கைவர பெறணும் அப்படின்ற ஒரு வேட்கை அந்த தாய் தந்தைக்கு இருந்த காரணத்தினால அன்று காலம் தொட்டு அதுக்கப்புறம் அந்த நம்ம சமயம் சார்ந்து சிவ வழிபாடு சார்ந்து அதுவும் தீந்தமிழ் வழிபாடு சார்ந்து அது ஒரு முறையான ஒரு அருக்குருநாதன் ஒன்று இருக்குது, அடியார் கூட்டம்னு ஒன்று இருக்குது, அருக்குருநாதன் ஒன்று இருக்காங்க. இந்த வழிபாடெல்லாம் சிறப்புற செவ்வர தீந்தமிழ் முறைப்படி நடக்கிற ஒரு வழிமுறைன்னு ஒன்று இருக்குது, பன்னிரு திருமுறைகள் ஒன்று இருக்குது, பதினான்கு மெய்கண்ட சாஸ்திர நூல் ஒன்று இருக்குது. இதனோட வழியிலே பயணிச்சா தான் அந்த நிலையை தொடர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. நில உலகத்தில் வாழ்கிற எல்லா வாழ்க்கையும் வாழ்ந்து இம்மையும் மறுமையும் எம்மைக்கும் கொடுக்கக்கூடிய ஒரு நெறி ஒன்று உண்டுன்னா அது திருத்தொண்ட தொகை பன்னிரெண்டாம் திருமுறையாக இருக்கிற திருமுறை. இந்த திருமுறையை வழிபாடு பண்ணினாலே அந்த வழியில் ஒழுகி நின்னாலே அது போதுமானது அப்படின்றத தந்தை தாய் உணர்ந்து, தந்தை தாய் உணர்ந்தோடு மட்டும் இல்லாமல் தன்னுடைய சந்ததியான அந்த சந்ததிக்கும் கொடுத்து அத்தோடு இல்லாமல் அந்த அருக்குருநாதர் வழியிலேயே இப்போ நேற்று வரை பார்த்தீங்கன்னா இங்கே திருக்காலத்தில் கண்ணப்ப நாயனார் பெருமான் போன அந்த அவதார ஸ்தலத்தில் அங்கே போய் அருக்குருநாதருடைய திருவடியை பற்றி அருக்குருநாதருடைய போய் அங்கேயும் வழிபாடு பண்ணி அங்கேயும் இதே மாதிரி ஒரு அற்புதமான நம்ம அறுபத்தி மூணு நாயன்மாருடைய கதைன்னு சொல்றது மிகப்பெரிய பிழை. அவங்க வாழ்வியல் நடந்த மிகப்பெரிய வரலாற்று உண்மைகளோட மணி முத்தான கருத்துக்கள் மட்டும்தான் நமக்கு கொடுத்துருக்காங்க. அதில் பிறந்ததுலேருந்து அவங்களோட பரிபூர்ணமான ஐக்கியமான அந்த இது வரைக்கும் நம்மகிட்ட கொடுக்கல. அப்படிலாம் கொடுத்தாங்கன்னா நமக்கு வாசிக்கிறதுக்கு நமக்கு வாழ்க்கையில் வாழ்நாள் பத்தாது. அப்போ ரத்ன சுருக்கமாக மத் முத்தான கருத்துக்களை கொடுத்தாங்க. அந்த முத்தான கருத்துக்கள்லையும் முத்தான கருத்துக்களை தேர்ந்தெடுத்து அங்கே கொடுக்க முடியுது. ஏன்னா நேரம் குறைவு. இப்போ ஐயா வந்து பார்த்தாங்க, இன்னைக்கு அஞ்சு பேர் இருக்காங்க, அஞ்சு சாமி இருக்காங்க, அஞ்சு சாமி நம்ம துதிக்கணும், அப்போ இவ்வளோ கொடுக்கணும். அப்போ அந்த டைமுக்குள்ள தான் அவங்களும் பார்க்க வேண்டியிருக்கேன். அவங்க சொல்ல வேண்டியது நிறைய சொல்றதுக்கு அவங்களால முடியும், தெரியுது, அந்த ஞானத்தை கைவர பெற்றிருக்காங்க. அதில் ஒன்று சொல்லாங்க, யாம் ஓதிய கல்வியும் எம் அறிவும் தாமே பெற வேலவர் தந்ததனால் பூ மேல் மயல் போய் அறம் மெய் புணர்வி நாமேல் நடவீர் நடவீர் இனியே. இந்த வார்த்தையில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய மொத்த சித்தாந்தமும் ஒளிஞ்சிருக்கு. அப்படி உள்ள கருத்துக்கள்லாம் எடுத்து சொல்கிற அளவுக்கு அவங்களுடைய தந்தை தான் தாயும் நில உலகத்திலுடைய சிவனும் சக்தியுமாய வந்து அவங்களுக்கு கிடைச்சது மிகப்பெரிய புண்ணியம். அப்படி இருக்கிற அந்த குடும்பத்தை, அந்த குடும்ப உறவுகளையும் அந்த குடும்பத்தை நமக்கு இங்கே வருவிக்க விட்டு ஒரு முன்னுதாரணமாக நம்ம கண்ணுக்கு புலப்படாத இருபத்தோரு தலைமுறையும் நம்ம போற்றி வணங்கி அவங்கள வாழ்த்தி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். சிவாய.
திருச்சிற்றம்பலம். தென்னாடு சிவனே போற்றி.